தமிழர் வாழ்வின் தொன்மை நாகரிகத்தை உலகறியச் செய்த பொருணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள திருநெல்வேலிக்கு நெல்லுக்கு வேலியிட்டு சிவபெருமான் திருவிளையாடல் நடத்தியதால் நெல்வேலி என பெயர் வந்ததாக கதை உண்டு. தமிழ்நாட்டில் உருவாகி உருவான மண்ணிலேயே கலக்கும் வற்றாத ஜீவநதியாம் தாமிரபரணி ஓடும் இந்த பகுதியில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்திணைகளும் இருப்பது தனிச்சிறப்பு. பாரதியாரின் எழுத்துக்களை முதலில் அச்சிட்ட பரலி சு நெல்லையப்பரின் பிறந்த பகுதி. தமிழ் தாத்தா உவேசாவின் தமிழ்நூல் பதிப்புக்கு ஓலைச்சுவடிகளை வழங்கிய இடம். நாடு விடுதலை அடைந்ததை கொண்டாட 1948ஆம் ஆண்டு நெல்லையப்பர் கோயில் திருத்தேரில் ரிஷப கொடியுடன் தேசிய கொடியும் ஏற்றப்பட்டது இம்மண்ணின் தேசபக்தி அடையாளம். தனித்துவமான மொழி உச்சரிப்பு, தமிழ் பிறந்த பொதிகை மலை, களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம், மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள், செம்மணல் பரவிய தேரிக்காடு, சர்ச்சைகள் தொடரும் கூடங்குளம் அணுமின் நிலையம், குலசேகரம் ராக்கெட் ஏவுதளம், வரிசை கட்டும் அணைக்கட்டுகள், விதவிதமான அருவிகள், பகுதி முழுவதும் பரவியுள்ள பனைமரங்கள், பாளையங்கோட்டை கல்வி நிலையங்கள், திருநெல்வேலி அல்வா என நெல்லை சிறப்புகளின் பட்டியல் வெகு நீளம். வேளாண்மைக்கும் குடிநீருக்கும் உதவும் தாமிரபரணியில் குப்பைகளும் கழிவுகளும் சேர்வது நெல்லை மக்களை கவலையடைய செய்திருக்கிறது. எனவே கங்கை, யமுனை நதிகளைப் போல் தாமிரபரணியையும் சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் நெல்லை மண்ணின் எழுத்துச் சிற்பிகளில் ஒருவரான நாறும்பூநாதன்.
இந்தியாவில் இருக்கும் மிக முக்கியமான நதிகளில் ஒன்று பொருணை நதி என்று சொல்லக்கூடிய தாமிரபரணி நதி. அந்த தாமிரபரணி நதி வந்து இன்றைக்கு பார்த்திங்கன்னா பல்வேறு ஆக்கிரமிப்புகளால் இன்றைக்கு வந்து அது சிதைந்து கொண்டிருக்கிறது. நிறைய செங்கற்சூளைகள் இருக்கிறது, கருவேலஞ்சாடிகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நீக்க வேண்டும், இதெல்லாம் சரி செய்யணும். ஏனென்றால் எத்தனையோ ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமுக்கு எத்தனையோ கோடிகள் செலவழிக்காங்க. அதுக்கு வந்து ஒரு சில கோடிகளை இங்கே இதுக்கு செலவழித்தாலே இந்த ஆறு நிச்சயமாக சரியாகும்.
ஆசியாவின் மிகப்பெரிய இரண்டடுக்கு பாலம் இருந்தும் போக்குவரத்து நெரிசல் இன்னும் தீர்ந்த பாடில்லை. தமிழ்நாட்டிலேயே முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் செயல்பட்ட போதும் அடிப்படை கட்டமைப்புகள் பற்றாக்குறையால் 11 நிறுவனங்கள் மட்டுமே செயல்படும் நிலை. இஸ்ரோ உருவாக்கி வரும் குலசேகரம் ராக்கெட் ஏவுதளம் இதன் அருகிலேயே இருப்பதால் நாங்குநேரியில் விண்வெளி ஆய்வு சம்பந்தமான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளை அமைத்து வேலைவாய்ப்பை அதிகரிக்கலாம் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள்.
குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு துணை தொழிற்சாலைகள், உபரி பொருட்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள் அமைத்தால் அந்த ராக்கெட் ஏவுதளத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் பக்கத்தில் கிடைத்துவிடும். எனவே அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் திட்டமிட்டு இந்த 2500 ஏக்கர் நிலத்தை பயன்படுத்தி தொழில்கள் துவங்க வேண்டும்.
GST வரி விதிப்பால் பீடி தொழில் நலிவடைந்து 7.5 லட்சமாக இருந்த தொழிலாளர் எண்ணிக்கை தற்போது 2.5 லட்சமாக சரிந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் காட்டு பன்றிகளால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் எந்த உதவியும் கிடைக்காமல் தேர்தலை புறக்கணிக்க திட்டமிட்டுள்ளனர். களக்காடு உள்ளிட்ட பகுதிகளை இணைத்து சுற்றுச்சூழல் சுற்றுலா அமைப்பதுடன் காட்டுப்பன்றிகளை முக்கிய விலங்கின பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
எங்கள் பகுதியினுடைய விவசாயிகள் காட்டுப்பன்றிகளினால் சேதமடைந்து பெரும் நஷ்டமடைகிறார்கள். ஒன்றிய அரசானது உடனடியாக அதை வனவிலங்கு பட்டியலிருந்து அகற்ற வேண்டும். அதோடு எங்கள் பகுதி வனத்துறை பகுதியில் தலையணை, செங்கல்தேரி, இன்னும் தேங்காய் உருளி, நம்பி கோயில் போன்ற பகுதிகளில் நீர்வீழ்ச்சி அதிகமாக இருக்கின்றது. இவைகளையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பான ஒரு சுற்றுலாத்தலமாக அமைக்க வேண்டும்.
தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் கார் தயாரிப்பு நிறுவனம் கொண்டு வரப்பட்டது போல் நெல்லைக்கும் ஒரு கார் தொழிற்சாலை வந்தால் வேலைவாய்ப்பு பெருகும் என்பது வாக்காளர்களின் நம்பிக்கை. நெல்லை தென்காசி இடையே 4 வழிச்சாலை பணிகள் மந்தமாக நடப்பதை விரைவுபடுத்துதல், நெல்லை சங்கரன் கோவில் இடையே ரயில் பாதை அமைக்கப்பட வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கைகள். கடலரிப்பால் தவிக்கும் மீனவ கிராமங்களில் உடனே தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை தேவை என்கிறார்கள் மீனவர்கள்.
எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் வளவு தொழில் பார்க்க முடியாத ஒரு கண்டிஷனால் 4 மாதம் தொழில் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். மீதி உள்ள 8 மாதமுமே நாங்கள் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், கேரளாவில் கொச்சி, கொல்லம் இங்கே கொடுத்த நாடோடிகளாக நாங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டே இருக்குது. எங்கள் ஊருக்கு தூண்டில் அமைத்து தந்தால் மட்டும்தான் எங்களுடைய மனைவி மக்களுடைய நாங்கள் சந்தோஷமாக இந்த ஊரில் வாழ முடியும்.
ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமாக உற்பத்தியாகும் காற்றாலை மின்சாரத்தை எடுத்துச் செல்ல கட்டமைப்பு வேண்டும் என்று நெல்லை வாக்காளர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இத்தொகுதியில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. ஆண் வாக்காளர்கள் 8,02,293 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,39,863 பேரும் என மொத்தம் 16,42,305 வாக்காளர்கள் உள்ளனர். இதுவரை நடந்த தேர்தல்களில் அதிமுக 7 முறையும், காங்கிரஸ் 5 முறையும், திமுக 3 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. சுதந்திரா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை தலா ஒரு முறை வென்றுள்ளன. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் ரூஸ், அதிமுக சார்பில் ஜான்சி ராணி, பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். எந்த கூட்டணியில் எந்த கட்சியின் வேட்பாளர் களமிறங்கினாலும் தொகுதி மக்களின் கோரிக்கைகளே இம்முறை வெற்றியை முடிவு செய்யும் என்பதே நெல்லை தொகுதியின் தற்போதைய கள யதார்த்தம். சன் செய்திகளுக்காக நெல்லையில் இருந்து my Arivarasu.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.